നമസ്കാരം ഞാൻ ലക്ഷ്മി ജി എസ് ടി ഫൈവ് ഇന്ത്യയിൽ നിന്ന് ഇന്ന് പ്രധാനപ്പെട്ട ജി എസ് ടി മാറ്റങ്ങൾ വന്നിട്ടുണ്ട് നമ്മുടെ ദൈനംദിന ഉപയോഗ സാധനങ്ങളിൽ പലതും ഇപ്പോൾ ഇരുപത്തിയെട്ട് ശതമാനത്തിൽ നിന്ന് പതിനെട്ട് ശതമാനം ജി എസ് ടിക്ക് കീഴിലായിട്ടുണ്ട് അതേസമയം സിനിഗുഡ്സും ലക്സറി ഗുഡ്സും ഇപ്പോൾ കനത്ത നാൽപ്പത് ശതമാനം ജി എസ് ടിക്ക് വിധേയമാണ് നമുക്ക് ഇതെല്ലാം വിശദമായി നോക്കാം இப்போல் 18 சதமான குறஞ்ச மும்பு இருபத்தி எட்டு சதமானவையில் electronics உல்பந்தங்களும் ஹோம் அப்ளையன்ஸ்களும் டிவிகள் மோனிட்ட பிரொஜக்ட் எயர் கண்டிஷன்கள் டிஷ்வாஷ்கள் ஃபிரிட்ஜ்கள் வாஷிங் மெஷீன்கள் மைக்ரோவே ஓவன்கள் வாக்கியூம் க்ளீனர்கள் இண்டக்ஷன் குக்கள் வைஸ் குக்கரிகள் ஃபுட் கிரைண்டர்கள் மிக்சர்கள் ஜூசர்கள் இலக்ட்ரிக் அயர்ன் ஹியர் பிரியஃப் ஹியர் ஸ்ட்ரீட்டினர் லைட்டிங் ஃபிக்சர்கள் என்ன உள்படும் நிர்மாணமும் கெட்டிட சாம்கிரிகளும் சிமெண்ட் போர்ட்லாண்ட் ஸ்லாக் அல்யூமினஸ் சூப்பர் சுல்பேட் ஓட்டோமொபைலுகளும் பாகங்களும் ஆயிரத்தி இருநூறு சிசியிலோ அதில் குறுவோ உள்ள சிறிய பெட்ரோல் கார்வல் ஆயிரத்தி அன்னூறு சிசியிலோ அதில் குறவோ உள்ள டீசல் கார்வள் த்ரிவிலவுகள் ஸ்கூட்டர்கள் மொபைடுகள் முன்னூற்றி அன்பது சிசி வரை உள்ள மோட்டோ சைக்கிள்கள் பஸ்ஸுகள் டக்குகள் ஆம்புலன்ஸுகள் எல்லா ஓட்டோ பாஸ்களும் ஆயிரத்தி எண்ணூர் சிசுக்கு மூலம் இப்போ இருபத்தி எட்டு வர்ச்சு சிஷ்டிஈராக்க உற்பத்தங்கள் தம்பாக்கு உற்பங்களும் பான் மசாலா உல்பண்ணும் பான் மசாலா குட்டு சிகரட் செவ்வந்த தம்பாக்கு நிர்மச்சிட்டுள்ள தம்பாக்கு சிகாட்டு சிகரிலோஸ் பஞ்சசாரையுள்ள கார்பனேட்ட கஃபென் அடங்கிய பானீயங்கள் பஞ்சசாரையுள்ள எயரேட் விங்குகள் கார்பனேட்டட் ஃபுட்டு டிங்குகள் கஃபைன் அடங்கிய பானீயங்கள் சலசம் அடங்கிய காபனேட்டட் பானீயங்கள் மட்டுமதியமல்லாத்த ஃபேவர் செய்த பானீயம் உயர்ந்த நிரக்கிலுள்ள வாகனங்களும் இயந்திரங்களும் மூன்னூற்றி அன்பத்து சிசி கவிஞிய மோட்டோர் சைக்கிள்கள் ஆயிரத்தி இரநூறு சிசி கவிஞ பெட்ரோல் காற ஆயிரத்தி அஞ்சு சிசி டீசல் காற நாலு மீட்டர் கவிஞிய லக்ஸரி வாகனங்காய் லக்ஸரி உல்பன்னும் சின உற்பம் யாச்சிகள் வக்தி விமானங்கள் ஹெலிகோப்டர உள்பட ரிவோவர் பிஸ்டல் காசினோட்டிங் லோட்டரி ஓன்லன் கம்பிளிங் கேமிங் வேஸ் லேக்கம் காக இவென்ட்களிலேயும் உள்ள பிரவேசனம் ഈ ലളിതമായ ജി എസ് ടി സംവിധാനത്തെ ഭൂരിഭാഗം വിറ്റുപയോഗ സാധനങ്ങൾ ഇപ്പോൾ അഞ്ച് ശതമാനം അല്ലെങ്കിൽ പതിനെട്ട് ശതമാനം നികുതിയിലാണ് വരുന്നത് അതേസമയം ഹാനികരമായതോ ലക്സറി ഉൽപ്പന്നങ്ങളോ നാൽപ്പത് ശതമാനം എന്ന വലിയ നിരക്കിലാണ് നികുതി ചുമത്തുന്നത് ഇതാണ് നിങ്ങളുടെ ജി എസ് ടി രണ്ട് ദശാംശം പൂജ്യം അപ്പേറ്റ് കൂടുതൽ ബുദ്ധിമുട്ടില്ലാത്തത് ലളിതവും നീതിയുള്ളതുമാണ് ലക്ഷ്മിയോടൊപ്പം ജി എസ് ടി ഫൈവ് ഇന്ത്യ കാളുന്നതിനായി നന്ദി അറിയിപ്പോടെ ഇരിക്കുക ജി എസ് ടി കാര്യങ്ങളെ നിപുണരാകൂ